வணக்கம், நாங்கள் Bismillah cars பேசுறேன். Bismillah cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. மொத்தம் வந்து ஷாப் வீடியோ போட்டு 8 வண்டி போயிடுச்சு, இன்னொரு வண்டி 9வது வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது 10வது வண்டி டெலிவரிங்க. வெள்ளிக்கிழமை நைட்டு, சனிக்கிழமை தாங்க ஆடு அப்லோட் ஆனது. சனிக்கிழமை வந்து சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் இந்த 4 நாள்ல 10 வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. ஒரே நாள் சனிக்கிழமை மட்டுமே 6 வண்டி வியாபாரங்க. கொடுக்குற பொருளை சுத்தமாகணும். பாய் பாத்தீங்கன்னா திண்டுக்கல்ல அவர் ஃப்ரெண்ட் இருக்காரு, அவரும் வந்திருக்காரு. அவர் வீடியோ நிக்கிறது இது பண்றதால அவர் ஃப்ரெண்டை நிக்க வச்சிருக்காரு திருவண்ணாமலை. ஆனா வண்டி டெலிவரி போகிறது திண்டுக்கல் போகுதுங்க.
கண்டிப்பா சார்.
இங்கிருந்து எப்படி பார்த்தாலும் 300 கிலோமீட்டர் போகுது. TN 04 AJ 2550 வண்டி போட்டாங்களே Etios Liva. என்னால முடிஞ்சிருக்கும், என் சப்ஸ்கிரைபர் வந்தார் பாய், என்னால முடிஞ்சிருக்கும் நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். இந்த 10வது வண்டி டெலிவரி. இந்த புக் கொடுக்குறேன், அவரே கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
வண்டி வந்து பார்த்தோம், வண்டி நல்லா சுத்தமா இருந்துச்சு. வண்டி பார்க்கறது நல்லா இருந்துச்சு. பிஸ்மில்லா கார்ல வந்து திண்டுக்கல்ல இருந்து அவர் என் நண்பர் அவரு வந்து அங்க வந்து பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொன்னாரு. நான் வாங்க பிஸ்மில்லா அவரும் பார்த்தாரு, நானும் வந்து விசாரிச்சேன். விசாரிச்சதுல வண்டி நல்லா தரம் நல்லா இருந்துச்சு. வண்டியோட குவாலிட்டியும் அந்த ரேட்டும் எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா ரூபாய் நல்லா இருந்துச்சு. வண்டி வந்து பார்த்து ஒரு நாள் தான் பார்த்து மறுநாள் வந்து எடுத்துக்கணும் வண்டி. எந்த குறையும் இன்ஜின்ல இருந்து மற்ற எல்லாமே பார்த்தோம், எந்த குறையும் இல்லை.
இன்ஜின்லாம் பாத்தீங்களா பாய்?
அவங்களே டாக்குமெண்ட் எல்லாமே அவங்களே எல்லாமே அவங்க நேம் டிரான்ஸ்ல இருந்து எல்லாமே அவங்களே பண்ணி கொடுக்குறாங்க.
எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துறோம்.
ஆமா,
நம்ம வெளியே போக தேவையில்லை, எல்லாமே அவங்களே பண்ணி கொடுக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு வாங்குறதுல.
அதே மாதிரி பாய் இது புக்கு என்கிட்ட வந்து 2 மாசத்துல நேம் சேஞ்ச் ஆகி அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும்.
எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
சரி பாய், ரொம்ப சுக்ரியா, வலைக்கம் துவா செய்யுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ்.
சரி பாய், பொருளை சுத்தமா விடணுங்க. வண்டி வந்து எடுத்துன்னு போறாங்க, திண்டுக்கலுக்கு போதுங்க. இப்போ சூப்பரா இருந்துச்சுங்க வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்கும். எப்படி இருக்கு பாருங்க கலரு, வண்டிலாம் தரமா விடுவேங்க. 10 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. இதுல போய் நாங்க இருக்க ஓப்பனா சொல்றேன், 10 வண்டி வியாபாரம். சும்மா 500 வண்டி வித்தேன், 100 வண்டி வித்தேன், 300 வண்டிலாம் இல்ல. உண்மையிலே இவ்வளவுதான் முடியும். இந்த 4 நாள் 5 நாள்ல 10 வண்டி தான் முடியும். உண்மையா தான். ஏன்னா டெலிவரி ஏறி ஒருத்தர் டெலிவரி கொடுக்கறதுக்கே 2 மணி நேரம் ஆயிரும். ஏன்னா நம்ம டாக்குமெண்ட் வாங்கணும், ஃபுல்லப் பண்ணணும், எல்லாமே பார்க்கணும், அவங்களும் கேஷ் கட்டணும், எவ்வளோ இருக்கு. கண்டிப்பா நல்ல பொருள் கொடுப்போம், நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேன்.
ஆன் பண்ணி.
போயிட்டாங்க போயிட்டாங்க, இஸ்லாமிய கிளம்பிட்டாங்க. திண்டுக்கலுக்கு வண்டி கிளம்பிச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம், நம்பி வரீங்க. நல்ல வண்டி ஜம்முன்னு ஏத்த மாதிரி இந்த புகை தள்ளுறது, இந்த ஆயில் அடிக்கிறது, இந்த வேலை எல்லாம் பின்னாடி முன்னாடி எங்கேயுமே இருக்காதுங்க. பக்கா கண்டிஷனுங்க வண்டிங்க. இந்த பீட்டு பாருங்க, 1,75,000 ரூபாங்க. ஃபுல் ஆப்ஷனு, டீசல் வண்டி, சென்ட்ரல் லாக்கு, பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி நல்லா இருக்கு, பாடியில இருந்து ஒரிஜினாலிட்டி இருக்கு. 52,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. டீசல் வண்டி 1,75,000 ரூபாய் லோ பட்ஜெட் தரேன். 24 25 மைலேஜ் கொடுக்கும். விஸ்டா பாருங்க, 2015, ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் விஸ்டா இருக்கு. வாங்க, 2.65 பண்ணி தரேன். ஷோரூம் கண்டிஷன், ஒரே ஓனருங்க, டாப் மாடல் ஓன் போர்டு. அடுத்தது வேகனார் இருக்குங்க.
அடுத்தது வேகனார் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. சிங்கிள் ஓனர்ல 70,000 தான் கம்பெனி சர்வீஸ். 70 இல்ல, 62,000 தான். 62,000 கிலோமீட்டர் ஓடின சிங்கிள் ஓனர் வேகனாரு 2,65,000 ரூபாய் தான். இதுவும் வண்டி வேற லெவல்ல இருக்கு. i20 இருக்குங்க, நியூ டைப் i20 3,30,000 ரூபாய் தான் சொல்றேன். வண்டி பாருங்க, சரியா இருக்கு. அடுத்து டாடா ஜஸ்ட் இருக்கு, 4.10க்கு வேற லெவல்ல இருக்கு. இண்டிகா சிங்கிள் ஓனருங்க, லோ பட்ஜெட், ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்ல இண்டிகா இருக்கு. போலோ இருக்கு. நிறைய வண்டி கொடுத்துட்டேன். இனோவா வெளியே போயிருக்கு, நம்ம ஃபேமிலி தான் எடுத்துன்னு போயிருக்காங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு. இனோவா வெளியே போயிருக்குங்க, வந்துடும் இனோவா. இனோவா கூட அப்டேட் பண்ண, அதுவும் சூப்பரா இருக்கும். அடுத்து டாடா ஜஸ்ட் இருக்கு, டஸ்டர் இருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம் வண்டி தர மாட்டேன். நம்பி வரீங்க. 10 வண்டி தான் உள்ள இருக்கு, 10 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. வீடியோ பாருலாம் ரொம்ப ரொம்ப நன்றி. பிஸ்மில்லா காசை மதிச்சு பாக்குறவங்க ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அடுத்தது ஸ்கார்பியோ ஒன்று வந்துருக்குன்னு சொன்னாங்களே, லோ பட்ஜெட்ல ஸ்கார்பியோ டிசைர்லாம் வந்திருக்கு. அப்டேட் பண்றேன், எல்லாம் பாருங்க. நன்றிங்க.